நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, புனித யோவான் திருத்தூதர் நற்செய்தியாளருடைய விழாவை கொண்டாடும் இந்த சிறப்பான நாளில் ஆண்டவரை கண்டு கேட்டு மகிழ்ந்த பிள்ளைகள் அவரை குறித்து சான்று பகிர்ந்தார்கள். இந்த அற்புதமான புனிதரை கொண்டாடும் நாளில் நாமும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை உலகறியச் செய்ய இறை வல்லமையினால் நாமும் நிறைந்து செயல்பட ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
இன்று திருப்பாடல் தொண்ணூற்றி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். ஆண்டவருக்குள் நேர்மையாளர்களாக பயணித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து பயணிக்க ஆண்டவரை மன்றாடி செபிக்கிறோம். அவரே உங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறவர். அவருடைய பிறப்பினால் நீங்கள் நிறைந்திருக்கிற இந்த காலத்தில் புனித யோவானைப் போல நாமும் ஆண்டவரில் கலிகூர்ந்து அவரை அக்களித்து மகிழ்ந்து பாடுவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக, திரளான தீவு நாடுகள் களிகூறுவனவாக என்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் வாசிக்கிற போது கடவுளுடைய பிறப்பால் எல்லோரும் அகமகிழ்ந்து கொண்டு ஆற்றலோடு அவர்கள் செயலாற்றுகிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் துன்பங்களை துயரங்களை களைந்துவிட்டு கடவுளுடைய நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்து ஆண்டவருடைய சாட்சியாக உயர்ந்து நிற்க அழைக்கப்படுகிறோம். இதை உணர்ந்து நம்முடைய செயல்களை எல்லாம் கடவுளுக்கு உகந்ததாக மாற்றி அவரை பெருமைப்படுத்துவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன, அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன என்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது அவருடைய இரக்கம் நம்மை நிறைத்து கொண்டிருக்கிறது. வானங்கள் நீதியை அறிவிக்கிறது என்றால் கடவுளுடைய மகனாக மகளாக இருக்கிற நான் அவருடைய நீதியை எடுத்துரைக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
அன்பே உருவான இறைவா, தர்மியான நாளில் உமது திருப்பாதம் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோருக்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன என்கிற வார்த்தையின்படி இதோ இன்று உமது திருமுன் அமர்ந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர் அளித்தருளும். அவர்கள் உம்மில் கலிகூர்ந்து மகிழ்ந்திட நீரே அவர்களை கரமெடுத்து வழி நடத்தும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.